தமிழ் சினிமாவில் நடிகர் மற்றும் இயக்குனர் என பன்முகம் கொண்டவராக வலம் வருபவர் நடிகர் தனுஷ். இவர் இயக்கத்தில் சில தினங்களுக்கு முன் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படம் வெளியானது. அதைத் தொடர்ந்து இட்லி கடை என்ற திரைப்படம் உருவாக்கி வருகின்றன. தற்போது தனுஷ் நடிப்பில் குபேரா திரைப்படம் வரும் ஜூன் இருபதாம் தேதி வெளிவர உள்ளது. இதற்கிடையே பாலிவுட்டிலும் தெரே இஷ்க் மேன் என்ற ஒரு படத்தில் நடித்து வருகிறார் தனுஷ். இந்த படத்தில் இவருக்கு ஜோடியாக நடிகை கிருத்தி சனோன் கமிட் ஆகியிருக்கிறார். தனுஷ் தற்போது இட்லி கடை படத்தில் பிஸியாக இருக்கின்றார். இப்படம் சொன்னபடி ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாகுமா என்பதுதான் அனைவரது கேள்வியாகவும் உள்ளது. இப்படம் ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாகும் என ஒரு சில மாதங்களுக்கு முன்பே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் பட வேலைகள் முடிய தாமதமாகி வருவதாலும் ஏப்ரல் பத்தாம் தேதி அஜித்தின் குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியாவதாலும் இட்லி கடை ரிலீஸ் தள்ளி போக வாய்ப்பிருப்பதாக பேச்சுக்கள் போய்கொண்டிருக்கின்றன. ஆனால் சொன்னபடி இப்படம் ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாகும் என்றும் சொல்லப்படுகின்றது. எனவே இட்லி கடை ரிலீஸில் மிகப்பெரிய குழப்பம் நிலவி வருகின்றது. இந்த குழப்பத்தை போக்க விரைவில் இட்லி கடை திரைப்படத்தின் ரிலீஸ் தேதி மீண்டும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதே ரசிகர்களின் கோரிக்கையாக உள்ளது. இதைத் தொடர்ந்து தனுஷ் குபேரா ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் உருவாக போகும் திரைப்படம் போர் தொழில் இயக்குனரின் படம் லப்பர் பந்து படத்தை இயக்கிய தமிழரசன் பச்சமுத்து இயக்கத்தில் ஒரு படம் என அடுத்தடுத்து சம பிஸியாக இருக்கின்றார். இதற்கிடையில் தனுஷ் அடுத்ததாக அஜித்தை வைத்து ஒரு படத்தை இயக்க இருப்பதாக கூட தகவல்கள் வந்தன. ஆனால் அத்தகவல் வதந்தியாக தான் இருக்கும் என்றும் சொல்லப்படுகின்றது. இவ்வாறு பிஸியாக இருக்கும் தனுஷை சந்தித்து டிராகன் இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து ஒரு கதை கூறியுள்ளாராம். ஓமை கடவுளே என்ற திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமாகி வெற்றி கண்டவர்தான் அஸ்வத் மாரிமுத்து. இதைத் தொடர்ந்து பிரதீப் ரங்கநாதனை வைத்து டிராகன் என்ற திரைப்படத்தை இயக்கியிருந்தார். இப்படம் கடந்த மாதம் வெளியாகி பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற்றது. நூறு கோடிக்கு மேல் வசூலித்து சாதனை படைத்தது. இந்நிலையில் இப்படத்திற்கு பிறகு சிம்புவை வைத்து அஸ்வத் மாரிமுத்து ஒரு படத்தை இயக்க உள்ளார். இப்படத்தின் படப்பிடிப்பு இன்னும் ஓரிரு மாதங்களில் துவங்க உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேசிய அஸ்வத் மாரிமுத்து, எனக்கு சிம்பு ரொம்ப பிடிக்கும், ஆனால் அதற்காக தனுஷுடன் வேலை செய்ய மாட்டேன் என அர்த்தம் கிடையாது. எனக்கு தனுஷும் ரொம்ப பிடிக்கும், அவரிடம் கதை கூட கூறியிருக்கிறேன். ஒரு பக்கமான காதல் கலந்த ஆக்ஷன் த்ரில்லர் கதையை தனுஷிடம் நான் கூறினேன் என்றார் அஸ்வத் மாரிமுத்து. இதன் மூலம் எதிர்காலத்தில் அஸ்வத் மாரிமுத்து மற்றும் தனுஷ் கூட்டணி அமைய அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவே தெரிகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.